டேய் குண்டு பூனை, எங்க அம்மாவுக்கு என் மேல எவ்வளவு பாசம். இங்க பாரா, அழகான கொலுசு வாங்கி கொடுத்துருக்காங்க எனக்கு.
அடியே மாமியாரே, என்னையே நீ திட்டுறியா? இந்த ஒரு கொலுசு போதுண்டி உன்னையும் உன் பொண்ணையும் பிரிக்க. இப்ப பாரு நான் என்ன பண்றேன்னு. அடியே கோப்பெருந்தேவியே, என்ன உனக்கு கொலுசு வாங்கி தந்துடலாம்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறியா? உன் வளைகாப்புக்கு உங்க அம்மா எத்தனை பவுன் நகை போட்டாங்க?
அது வாங்க 3 பவுனு.
அடி போடி, இம்மா முட்டாளா இருக்கியே. உன் தங்கச்சிக்கு எத்தனை பவுன் போட்டாங்க?
அது வாங்க போன மாசம் வளைகாப்புக்கு 5 பவுன் போட்டாங்க.
பாத்தியாடி கோப்பெருந்தேவிய, உனக்கு மட்டும் 3 பவுன் செஞ்சுட்டு உன் தங்கச்சிக்கு மட்டும் 5 பவுன் செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு நகையோட விலை 1 லட்ச ரூபாய்க்குது. உன் வளைகாப்ப 50,000 தான். அந்த 3.5 லட்ச ரூபாய மறைக்கு தான் உனக்கு 10,000 ரூபாயில கொலுசு. இது தெரியாத நீ எட்டுன்னு வந்து என்கிட்ட காட்டி நல்லா இருக்கான்னு கேக்குற. அடி போடி விவஸ்தை கெட்டவளே.
டேய் குண்டு பூனை, ஆமாண்டா நீ சொல்றது கரெக்டு தான். இன்னைக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போய் எங்க அம்மாவை இன்னைக்கு அசிங்கப்பட்டாத விட மாட்டேன்.
அப்பா, இதுக்கப்புறம் நம்ம வேலை முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நம்ம பொண்டாட்டியே எல்லாத்தையும் பார்த்துப்பா. இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க கேட்குற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.